வணக்கம். நமது மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பது பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய பதிவில் நாம் பார்க்கவிருப்பது காலபுருஷ தத்துவத்திற்கு பனிரெண்டாம் வீடாகிய மீன ராசிக்கு உண்டான பலன்களை தான் தற்போது பார்க்க போகிறோம். அதாவது இதுவரை மீன ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிற கோச்சார குரு பகவான் நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சியாக போகிறார். அதனால் உங்களுடைய சுகஸ்தானம் அப்படிங்கிறது பாதிக்கப்படுது. வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஆண்டுகள் வாங்குகிற முயற்சிகள் வச்சுக்காதீங்க, வேண்டாம். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொருள் சேதத்தையோ உயிர் சேதத்தையோ ஏற்படுத்தலாம். அதற்கு அடுத்ததாக வந்து உங்களுடைய எட்டாம் இடத்தை கோச்சார குரு பகவான் பார்க்குறார். மீனராசிக்கு எட்டாம் இடத்தை கோச்சார குரு பகவான் பார்க்குறார். இந்த கோச்சார குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு ஆயுள் விருத்தி அப்படிங்கிறது ஏற்படும். அதனால் அப்போ இந்த இடத்துல உயிர் சேதம் அப்படிங்கிறது இருக்காது. அதனால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம் மீனராசி மீன லக்னக்காரங்கள். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மீன ராசிக்கு பத்தாம் இடமான தனுச கோச்சார குரு பகவான் பார்க்குறார். அப்போ தொழில் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பாக நடக்கும். ஸோ இந்த நேரத்தில் தொழிலில் பொருளாதாரம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்ல மேன்மை இருக்கும். நான்காம் இடம் அதாவது வண்டி வாகனம் சொந்த வீடு இந்த மாதிரி வாங்குகிற அமைப்புகள் இருந்தால் அதை மட்டும் தள்ளி வச்சுக்கோங்க. அதற்கடுத்ததாக உங்கள் பனிரெண்டாம் வீடான கும்பராசியையும் பார்க்குறாரு. அப்போது நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணால் அதில் வந்து லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோச்சார குரு பகவான் மட்டும் கிடையாது, அவருக்கு அது சொந்த வீடும் கூட. அப்படிங்கிறதுனால மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் கோச்சார குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரா, திருமணத்தை கொடுப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்விகளும் நமக்கு எழும். அப்போ கோச்சார குருவான் பார்க்குற இடங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மீன ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறாரு, பத்தாம் இடத்தை பார்க்குறாரு, பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு.
என்ன செய்றீங்க? தம்பியா? ஹலோ. ஹலோ.
அப்போ ஒரு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது ஒரு ப்ரமோஷனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
அப்புறம்
ஒம்போதுக்கு ரெண்டுங்கிறது பத்து.
எங்கே இருக்கீங்க?
ஸோ பத்தாம் வீட்டையும் பார்க்குறாரு.
வீட்டில் இருக்கீங்களா? சரி சரி.
பத்தாம் வீட்டையும் பார்க்குறாரு அப்படிங்கிறதுனாலையும் லக்னத்துக்கு பனிரெண்டாம் வீடு அப்படிங்கிறது பஞ்சனை ஸ்தானம்.
ஆ, இன்னைக்கு காலைல கொண்டு வரேன்.
அப்போ வந்து ஊடல் கூடல் அப்படிங்கிறத பார்க்குறாரு.
அப்போ அப்புறம் மழை பெய்யா மழை
ஸோ இந்த நேரத்தில் குடும்ப விருத்தியும் ஏற்பட அமைப்புகள் இருக்குது.
அப்புறம் சாயந்தரமா
அதாவது குழந்தை பாக்கியத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத தான் உங்களுக்கு நான் புரிய வைக்க முயற்சி பண்ணுறேன்.
சரி, கா
அதற்கடுத்ததான் இன்னொரு விதமாகவும் இதை பார்க்கலாம்.
சாயந்தரம் வரேன். அப்புறம்
ஐந்தாம் இடத்துக்கு, அதாவது மீன லக்னம் மீன ராசிக்காரங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல கோச்சார குரு இருக்காரு.
நான் பேசி சொல்கிறேன். சாயந்தரம் வந்தாப்புல
நாடி முறையில் பன்னெண்டுல இருக்க கிரகங்கள் வந்து அதற்கு அடுத்த பாவத்துக்கு வந்து ஊக்குவிப்பார்கள்.
தான் சரி. ஆ,
ஸோ உங்களுக்கு புத்திர பாவம் சம்பந்தமான ஏதாவது இடையூறுகள் எல்லாம் இருந்துச்சுன்னா அதை இந்த நேரத்தில் காட்டி கொடுத்து அந்த பிரச்சனைகளெல்லாம் சரி செய்கிறதுக்குரிய அமைப்புகளை கோச்சார குரு பகவான் இந்த அமைப்பில் உங்களுக்கு கொடுப்பாரு. அதனால் இதெல்லாம் உங்களுக்கு சீர்தூக்கி பார்த்து சரி செய்து கொள்ளுங்கள். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பன்னிரெண்டாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடத்தை கோச்சார குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு எண்பது சதவீதமான நற்பலன்களே இருக்குது. மீண்டும் அடுத்தடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சாந்தா சதீஷ்.
எங்க உனக்கு கிடைச்சிருச்சு?
நன்றி, வணக்கம்.
போயிட்டாளா?